ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு தெரியுதா? பாருங்க, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை விட உங்களுக்கு அந்த என்னென்னு சொல்கிற உங்களுக்கு தடிமல், காய்ச்சல் அந்த டைமில் இது சும்மா வாய்க்கு இதமாக இருக்கும். ஆனால் இது நான் அந்த என்னென்னு சொல்கிற இறால் புக்கு இறால் புக்கை பெட்டனுக்கு தான் கொண்டு வந்து நான் அது என்னென்று இது களி கஞ்சியாக போயிட்டுது. இது கொஞ்சம் இறுகிட்டுதுண்டா புக்கை ஆகிடும். இப்போ இது இறுகாதபடியாக இங்கே வேறுங்க இறால் எல்லாம் போட்டு முருங்கையில் மற்ற சரக்குத்தூள் எல்லா வகையான ம மிளகு மல்லி என்ன மஞ்சள் எல்லாமே போட்டு இது ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. கூட இந்த காய்ச்சல் வாய்க்கு சும்மா சூப்பராக இருக்கும். எங்களுக்கு காய்ச்சல் ஒன்றும் இல்லை. ஆனால் இது செய்தபடியாக உங்கள்கிட்ட பகிர்றேன். இதுக்கெல்லாம் பயத்தங்க, பூசணிக்காய், கத்திரிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, உள்ளி, வெங்காயம் இதெல்லாம் இருக்க சேர்ந்துருக்கு. உண்மையில் இது ஒரு நல்ல தரமான உணவு. இது கொஞ்சம் நாங்கள் இறுக விட்டோம் வேண்டாம், இது புக்கை ஆகிடும். அதை நாங்கள் கறி புக்கை அல்லது இறால் புக்கை, சுறா போட்டு வச்சா சுறா புக்கை, இறால் போட்டு வச்சா இறால் புக்கை, மரக்கறியை தனியாக வச்சா மரக்கறி புக்கை. சிலர் அவிசு கண்டு சொல்லுவாங்க, மரக்கறியில் வைக்கிறது அவிசு கண்டு. இது கொஞ்சம் இறுகணுமா, இறுகினா அந்த தண்ணியெல்லாம் வத்தினா புக்கு என்ன அவிசு அல்லது புக்கை அல்லது அப்படி சொல்லுவாங்க. இது இப்போ ஓகே. இது நல்ல தடி மேலெல்லாம் காய்ச்சல் வாக்கி செமையாக இருக்கும். Okay friends.